ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களத்தில் நாம மறுபடியும் பொருளாதாரத்தை புரிஞ்சுக்கங்க என்ற தலைப்பில் பேச போகிறோம். கடந்த 2 நாட்களாக வந்திருக்கக்கூடிய எக்கனாமிக் டேட்டா நமக்கு என்ன சொல்கிறது? டேட்டா கடந்த காலத்தை பற்றி சொன்னாலும் வருங்காலம் எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்கக்கூடிய சக்தி உள்ளது. அதுவும் கடந்த காலம் கவலைக்கிடமான ஒரு காலமாகவும் அச்சப்பட வேண்டிய ஒரு பொருளாதார சூழ்நிலையாக இருந்து வருகின்ற போது இந்த டேட்டா வச்சு நம்ம வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நிச்சயமாக சில அபிப்பிராயங்களை ஃபார்ம் பண்ணலாம். முதல் டேட்டா பாயிண்டர், எக்ஸ்போர்ட்ஸ். 7 மாதங்களில் இல்லாத அளவு முதல் முறையாக மறுபடியும் எக்ஸ்போர்ட்ஸில் வளர்ச்சி இருக்கு. ஏற்றுமதி சார்ந்த ஒரு பொருளாதாரமாக நம்ம இருக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோள் நமக்கு ரொம்ப நாளாக இருந்தாலும் இன்னைக்கும் நமக்கு இறக்குமதி ஏற்றுமதியை விட அதிகமாக தான் இருந்து வருகிறது. இதற்கு காரணம் நம்மால் ஏற்றுமதி வளர்ச்சியை ஏற்படுத்த முடியவில்லை, அதை ஏற்படுத்த நாம் தொடர்ந்து தவறி வருகிறோம் என்பதுதான். ஆகவே ஏற்றுமதி வளர்ச்சி என்பது நமக்கு நம்முடைய வருங்காலத்திற்கு மிக இன்றியமையாத ஒரு பொருளாதார தேவை. அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் மறுபடியும் ஏற்றுமதி 27.4 பில்லியனாக அதிகரித்திருக்கிறது. இது மிக மிக முக்கியமான ஒரு டேட்டா பாயிண்ட். பிப்ரவரி மாதம் இருந்த ஏற்றுமதி அளவான 27.6 பில்லியன் டாலர் அப்படிங்கிறத கிட்ட கிட்ட எட்டி பிடிச்சிருச்சு. இனி வரும் மாதங்கள்ல ஏற்றுமதி இதே அளவிலேயோ அல்லது இதற்கு அதிகமாகவோ இருந்தால் நிச்சயமாக அந்த ஒரு அச்சீவ்மெண்ட் நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதை தொடர்ந்து நாம கவனித்து வர வேண்டும். இந்த டேட்டா பாசிட்டிவா இருக்குன்றதை எடுத்துக்கலாம், ஆனா இதனால எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடுச்சுன்னு நம்ம முடிவெடுக்க முடியாது. அடுத்த பாயிண்ட், ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் உள்ள பற்றாக்குறை. இதை தான் நம்ம ட்ரேட் டெபிசிட்னு சொல்றோம். இது அதிகமாச்சுனாக்கா நிச்சயமா ரூபாயின் மதிப்பு மேல நிறைய ஒரு அழுத்தம் வரும். இந்த டெபிசிட், இந்த பற்றாக்குறையை நம்ம எப்படி மேனேஜ் பண்றோம் அப்படிங்கிறதுல கவர்மெண்ட் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இப்போ இந்த மாதத்துக்கான ட்ரேட் டெபிசிட் 2.91 பில்லியனாக குறைந்திருக்கிறது. இனி வரும் மாதங்கள்ல நம்ம எக்ஸ்போர்ட்டை ஏற்ற முடிஞ்சாக்கா இதே அளவுலையோ அல்லது சற்று குறைவாகவோ இந்த ட்ரேட் டெபிசிட்டை நம்ம வைக்க முயற்சி பண்ணோம். இது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை, இது ஒரு மிகப்பெரிய சவால். ட்ரேட் டெபிசிட் அடுத்த 2-3 மாதங்களில் நம்ம எப்படி மேனேஜ் பண்றோங்கிறத தொடர்ந்து நம்ம கவனிக்க வேண்டும். மூன்றாவது data pointer, GST collections. GST கொண்டு வரப்பட்டதே வரி ஏய்ப்பை குறைத்து ஒரு சீரான ஒரு வரி திட்டமாக அது அமையும் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான். ஆனால் எதிர்பார்த்த அளவு GST வெற்றியை சமீப ஆண்டுகளில் அடையவில்லை. அதாவது ஆரம்ப ஆண்டுகளில் GST stabilise ஆகலைங்கிறது தான் உண்மை. இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அடிப்படை காரணம், India வில் வரி ஏய்ப்பு அதிகமாக நடந்து வருகிறது. அதுவும் பாட்டம்ல, அதாவது ஸ்மால் அண்ட் மிட் சைஸ் கம்பெனிஸ்ல அவங்க வந்து இந்த வரி திட்டம் என்றாலே ஒரு வித அச்ச உணர்வோடும் அதை எப்படி தவிர்ப்பது என்ற ஒரு அமைப்பு நோக்கோடும் பார்க்கிறார்கள். அதிலிருந்து அவர்களை மீட்டு வருவது என்பது அரசுக்கு ஒரு பெரிய சிரமமாக இருந்து வருகிறது. GST கொண்டு வந்தா இதை பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் GST சிஸ்டம்ல இருக்கக்கூடிய சில சேஃப்கார்ட்ஸை இன்னி வரைக்கும் அரசு பயன்படுத்தவில்லை. மக்கள் தாமாகவே முன் வந்து வரிகளை கட்டுவார்கள் என்ற எதிர்பார்ப்பில் தான் GST தொடர்ந்து இன்று வரை இயங்கி வருகிறது. ஸோ இந்த மாதம் மறுபடியும் GST 95,000 கோடியை கடந்திருக்கிறது. இது ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்பொழுது இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில இந்த ஒரு நம்பரே பெரிய விஷயம். அதுவும் சென்ற செப்டம்பர் மாதம், சென்ற ஆண்டின் செப்டம்பர் மாதம் இருந்ததை விட ஒரு 5% அதிகமாக இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் GST collections இருக்கு. அடுத்த மாதமும் அதற்கடுத்த மாதமும் மறுபடியும் டிசம்பர் மாதம், இந்த 3 மாதங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதங்கள் GST வருவாய் எப்படி இருக்கிறது என்பது நம்முடைய பொருளாதாரத்தின் நிலைமையை தெளிவாக எடுத்துச் சொல்லும். ஸோ அடுத்த 3 மாதங்கள் வரக்கூடிய GST collection நம்ம தொடர்ந்து கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஆனால் நிச்சயமாக ஒன்றை ஒப்புக்கொள்ள வேண்டும், இந்த மாதத்திற்கு நம்ம இருக்கிற GST collection நிச்சயமா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் தான் நான் நினைக்கிறேன். கடைசியாக நிறுவனங்கள் எப்படி தங்களுடைய பிசினஸ் ப்ராஸ்பெக்ட்ஸை பார்க்கறாங்க, இதை நம்ம எப்படி அளவிடுவது? இதை அளவிடுவது அரசினுடைய வேலை இல்லை. இதை அளவிடுவதற்காகவே நிறுவனங்கள் இருக்கின்றன. அவங்க பர்ச்சேஸ் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ்னு ஒரு இண்டெக்ஸ் வச்சிருக்காங்க. இது உலகம் பூரா இருக்கக்கூடிய ஒரு இண்டெக்ஸ் தான், PMI என்று நம்ம சொல்லுவோம். இது மேனுஃபேக்சரிங்க்கு தனியா இருக்கு, சேவைகளுக்கு சர்வீசஸ்க்கும் தனியா இருக்கு. இந்த மேனுஃபேக்சரிங் PMI கடந்த மாதம் 56.8 விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது. இது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்டர். எப்பெல்லாம் அது 50 தாண்டி வருதோ, ஒரு மாசத்துல வரக்கூடிய PMI விட அடுத்த மாதம் அதிகமாக வருகிறதோ, அப்போ அந்த மேனேஜர்ஸினுடைய நம்பிக்கை, பிசினஸை பத்தின அவங்களுடைய பார்வைகள் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது, அவங்க நம்பிக்கை வளர்கிறது அப்படின்னு அர்த்தம். செப்டம்பர்ல வந்திருக்கக்கூடிய PMI நிச்சயமாக ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு எக்கனாமிக் பீரியட்லேருந்து நம்ம மீண்டு வரும்போது PMI இந்த மாதிரி ஒரு 56க்கு மேலே வர்றதுங்கிறது நிச்சயமா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் தான். ஆனால் இது ஆரம்ப கட்டம் தான். அடுத்த மாதம் வரக்கூடிய PMI மறுபடியும் சரியக்கூடும். அது எந்த அளவு சரியுதுன்னு நம்ம பார்க்கணும். இதே அளவு இருந்தால் கூட அது ஒரு பாசிட்டிவாக தான் நான் பார்ப்பேன். அப்போ இந்த PMI நம்ம எப்படி மேனேஜ் பண்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதில் முக்கியமான ஒரு விஷயம், இந்த PMI வந்து ஜனவரி 2012க்கு அப்புறம் எட்டப்பட்டிருக்கின்ற மிக அதிகமான ஒரு PMI தான் நம்ம சொல்லணும். இந்த இடைக்காலத்தில் நிச்சயமா பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் பொருளாதாரத்தை பார்த்த விதம் மற்றவர்கள் பார்த்த விதத்தை விட சற்று குறைவாகத்தான் இருந்தது என்பதுதான் உண்மை.
ஒரு 8 வருஷம் கழிச்சு இந்த ஒரு அளவுக்கு இந்த பிஎம்ஐ வளர்ந்துருக்குன்னா அது இந்த கடந்த 4 ஆண்டு மாதங்களுக்கு இருந்த பொருளாதார சூழ்நிலையை தான் வெளிப்படுத்துகிறது. அவ்வளோ ஒரு இறுக்கமான ஒரு டார்க் ஏஜ்லேருந்து நம்ம வெளியே வரும்போது ஐயோ பரவாயில்ல, ஒஸ்ட் is behind அப்படின்னு மேனேஜர்ஸ் திங்க் பண்றாங்க. அதைத்தான் இந்த நம்பர் சொல்கிறது. ஸோ 4 டேட்டா பாயிண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தோம். இது மாதிரி தொடர்ந்து டேட்டா மூலமாக பொருளாதாரத்தை நம்ம புரிஞ்சுப்போம். தொடர்ந்து முதலீட்டுகளம் பாருங்கள். இது உங்கள் களம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. நன்றி.